அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பணிகளை விரைவுபடுத்தும் வகையில் தென்சென்னை கிழக்கு, தென்சென்னை தெற்கு, செங்கல்பட்டு வடக்கு என 3 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. AMMK தலைமைக் கழகம் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தென்சென்னை தெற்கு மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கழக பணிகளை விரைவுபடுத்திடும் வகையில் தென்சென்னை கிழக்கு, தென்சென்னை தெற்கு எனவும் செங்கல்பட்டு வடக்கு எனவும் கழக அமைப்பு ரீதியாக பிரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியையும் உள்ளடக்கி செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்சென்னை தெற்கு மாவட்டத்தில் சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி மற்றும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியையும் உள்ளடக்கி செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியையும் உள்ளடக்கி செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பில் நீலாங்கரை திரு MC Munusamy இன்று முதல் நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு ஜி செந்தமிழனும், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பில் கழக பொறியாளர் அணி செயலாளர் திரு ம கரிகாலனும் தொடர்ந்து செயலாற்றுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.